மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வசுந்தரா பார்த்தோம்னா அவங்க நல்லவங்களா மாறிடுதாங்க. இதுக்கு காரணம் மாயா தான். ஏன்னா வசுந்தராவோட பொண்ணோட நிலைமையை வந்து பார்த்துக்கிட்டு அவங்க வந்து அவங்க பொண்ணை வந்து அவங்க தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதுமே அவங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையும் வந்து முடிச்சு கொடுக்குறாங்க. கல்கி வந்து பழைய மாதிரி வந்துடவும் இதுக்கு காரணம் எல்லாமே வந்து மாயாவும் ரகுராம் குடும்பத்தில் உள்ளவங்க தான் அப்படின்னு வசுந்தரா தெரிஞ்சதுமே அவங்க பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அவங்க மனசு மாறிடுதாங்க. அடுத்தது கோயில் கட்டுறதுக்காக அவங்களும் வந்து ரகுராமுக்காக எல்லா உதவிகளும் பண்ணவும் இதை பார்த்துட்டு இருக்கிற புவனேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, என்ன வசுந்தரா நீயும் ரகுராம் பக்கம் மாறிட்டியா? என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து கோயில் கட்டுறதுக்காக நீயே வந்து எல்லா ஏற்பாடும் நீ வந்து ரகுராம் கூட செஞ்சாலும் சரிதான், ஆனால் அந்த கோயில் கட்ட விட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து புவனேஸ்வரி என்னெல்லாம் வந்து ரகுராமுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. அதுல இருந்து மாயா அந்த பிரச்சனை எப்படி முடிச்சு கொடுக்குறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வசுந்தராவோட பொண்ணோட நிலைமையை வந்து அவங்க மாயா தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து கல்கியை அவங்க அழைச்சிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த எல்லா பிரச்சனையும் அவங்க முடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்கள திரும்பவும் பழைய மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து கல்கியை கொண்டுட்டு வந்துருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வசுந்தரா வந்து அங்க வரவும் வந்ததுமே அப்போ தன்னுடைய பொண்ணு வந்து வசுந்தராவை பார்த்து அம்மான்னு சொல்லி கூப்பிடவும் வசுந்தராவுக்கு அளவே இல்லாத ஒரு சந்தோஷத்துல அவங்க அவ்வளோ தூரம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இத்தனை கோடி ரூபாய் நம்ம சம்பாதிச்சோம், ஆனால் அப்பம்லாம் நம்மளுக்கு கிடைக்காத சந்தோஷம் என் பொண்ணு பழைய மாதிரி நிலைமைக்கு வந்து என்னை அம்மானு கூப்பிட்டதுமே எனக்கு இதுக்கு மேலே என்ன தேவை அப்படிங்கிற மாதிரிக்கு எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா வந்து கண் கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இது எல்லா எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயாவும் ரகுராம் தான் சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி அங்கே வந்திருந்தாங்க. ஏன்னா இது எல்லாமே ஹாஸ்பிட்டலில் தான் வச்சு நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கல்கியை வந்து அவங்க அம்மா பார்க்கறதுக்காக வராங்க அப்படின்னு டாக்டர் சொல்லவும் மாயா வந்து கல்கியை ஹாஸ்பிட்டலே வந்து விட்டுட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் வந்து டாக்டர் தான் வசுந்தரா கிட்ட சொல்லவும் உண்மையை சொல்ல போனால் கல்கி குணமானதுக்கு காரணமே மாயாவும் ரகுராம் குடும்பத்தில் உள்ளவங்க தான். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ரகுராம் சார் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, அதனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் கடைசியில் உங்ககிட்ட சொல்கிற மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கேள்விப்பட்டதுமே வசுந்தரா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து அவங்க புவனேஸ்வரி வந்து பார்க்குறாங்க, ஐயோ இந்த ரகுராம் பற்றின விஷயத்த எதுவுமே அவளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி நினச்சோம், இப்போ என்னன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுது, கல்கி குணமானதுக்கு காரணம் வந்து அந்த ரகுராம் குடும்பம் தான் அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்து வசுந்தரா முகத்துல என்ன சந்தோஷமா இருக்குது, ஆனா நம்ம அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு வசுந்தரா, அங்க வந்து கோயில வந்து பூமி பூஜை பண்ண போறாங்க, எல்லாருமே அங்க வந்துட்டாங்க, இப்ப அவங்க மட்டும் பூமி பூஜை பண்ணிட்டாக்கி அப்புறமா வந்து உங்ககிட்ட இருக்கிற பத்திரம் வந்து போலி பத்திரம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிரூபிச்சிருவாங்க, அதனால உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, அந்த இடமும் உன் கைவிட்டு போயிரும், அதனால இப்போ உடனடியாக வா அப்படின்னு சொல்லவும் உடனே வசுந்தராவும் சரின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எதுவுமே பேசாம அவங்க அங்கேருந்து கிளம்பி நேராக பூமி பூஜை நடத்துகிற இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து பார்க்கும்போது பா வந்து ஊர் மக்களும் அது மாதிரிக்கு ரகுராம் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ பூமி பூஜையும் போடுறதுக்காக எல்லா ஏற்பாடுமும் அங்கே நடந்துகிட்டு இருக்கவும் கரெக்டான இடத்துல அங்கே வசுந்தரா வந்து இறங்குறாங்க. வசுந்தராவை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்போ ஊர் ஜனங்களும் சொல்றாங்க, ஐயோ என்னய்யா கரெக்டா பூமி பூஜை போட நேரத்துல வந்து அந்த வசுந்தரா வந்துட்டார, இப்ப என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப வசுந்தரா அங்க வராங்க. அப்ப மாயா, சீனு, ஜானகின்னு எல்லாருமே இருக்கவும் இப்ப என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டத்தோட இருக்கும்போது அப்ப கல்கியும் கூட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வசுந்தரா வந்து ரகுராம் கிட்ட வராங்க. என்ன ரகுராம், பூமி பூஜை போடுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் இருக்கும்போது பூமி பூஜையை போட விட்டுருவேனா என்ன அப்படிங்கவும் இது கேள்விப்பட்டதுமே கல்கி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அம்மா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அப்பாவும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்பவே நல்லவங்க, ஆனா அம்மா என்ன இப்படி முடிவெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே கல்கி வந்து வசுந்தரா கிட்ட சொல்றாங்க. அம்மா என்னம்மா அங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது கல்கி நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி வந்து அவங்க கண்ணை காட்டுறாங்க. என்ன வசுந்தரா பார்த்துட்டு இருக்கிறோம், வேலையை ஆரம்பி அப்படிங்கிற மாதிரிக்கு உடனே வசுந்தரா பார்த்தோம்னா அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஒருத்தர் அந்த டாக்குமெண்ட் எடுத்துக்கொண்டு வசுந்தரா கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ ரகுராம்கிட்ட வந்து அவங்க வசுந்தரா சொல்றாங்க, என்ன ரகுராம் என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கும்போது நீ வந்து எப்படி பூமி பூஜை போட முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் திரும்பவும் சொல்றேன், இது வந்து அந்த பரமேஸ்வரனுக்கு கொடுத்த இடமாக்கும், அந்த பரமேஸ்வரனே இந்த இடத்த வந்து அவருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாரு, அதனால இதுல வந்து யாருமே வந்து நம்ம குழுதுன்னு சொல்லிக்கிட்டு உரிமை கொண்டாட முடியாது, அவருக்காக கோயில் கட்டுறதுக்காக தான் பூமி பூஜையே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வசுந்தரா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சியோடு இருக்கவும் அப்போ புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னதான் நீங்க வந்து கல்கியை குணப்படுத்தி நீங்க நல்ல பேர் வாங்கிடலாம்னு சொல்லி நினைச்சீங்களா, ஆனா வசுந்தராவோட கேரக்டரே வேறையாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து பசு சொல்லவும் இப்போ பசுபதியும் சொல்றாங்க, ஆமா புவனா நான் கூட கொஞ்சம் பயந்துட்டேன், ஏன்னா கல்கியை வந்து இவங்க குணப்படுத்துனால வசுந்தரா வந்து ஒருவேளை மாறிட்டாலோன்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா இல்லை இல்லை வசுந்தரா வந்து எக்காரணத்தை கொண்டு மாற மாட்டா போல அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே ரகுராம கிட்ட வந்து வசுந்தரா சொல்றாங்க, உனக்காக நான் ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அந்த பத்திரத்தை அப்படியே கிழிச்சு போட்டுருந்தாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரியும் பசுபதியும் அப்படியே அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே வந்து மாயாச்சினும் ஜானகி தானான்னு எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து அவங்க எப்பவுமே வந்து அலட்டிக்காம இருப்பாங்களா, அதே மாதிரிக்கு அவங்க அமைதியாக இருக்கவும் அப்போ வந்து ரகுராம் கிட்ட வந்து அவங்க வசுந்தரா சொல்றாங்க, பாத்தியா இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசு, இனிமேல் இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் பண்றதுக்கு நான் வரமாட்டேன், நீ சொன்ன வாக்குப்படியே வந்து பூமி பூஜையே நீ ஆரம்பிக்கலாம், உண்மையை சொல்ல போனா என்னையும் அதுல சேர்த்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கேட்டதுமே ரகுராம் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே கல்கி வந்து அவங்க அம்மாவை ஓடோடி கட்டிப்பிடிச்சி அவங்க வந்து சந்தோஷத்தை வெளிக்காட்டவும், அம்மா இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா, நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து வசுந்தரா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, ரகுராம் என் பொண்ணை நீ வந்து குணப்படுத்தி கொடுத்துருக்குற, அப்படி இருக்கும்போது நான் வந்து இந்த மாதிரிக்கு செஞ்சிருவேனா என்ன? அது மட்டும் இல்லாமல் கோடி ரூபா கொடுத்தாலும் என் பொண்ணை குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் கை விரிச்சிட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட என் பொண்ணை வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து குணப்படுத்தி கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. அவள் இன்னைக்கு வாய் நிறைய என்னை பழைய மாதிரி அம்மானு கூப்பிடும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுமா? அந்த சந்தோஷம் எல்லாம் கிடைச்சதுக்கு நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க தான் காரணம். ஆனால் அந்த உண்மையை கூட வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்ன பத்தியா, அங்கே தான் உன்னுடைய பெருந்தன்மையே இருக்குது. உண்மையில சொல்லப்போனா உன்கிட்ட நிற்கிறதுக்கு கூட எனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு வசுந்தரா வந்து அவங்க ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற புவனேஸ்வர் வந்து, என்ன வசுந்தரா உன் பொண்ணை குணப்படுத்தி கொடுத்துட்டான்னு சொல்லிக்கிட்டு மனசு மாதிரி நீ திருந்திட்டியா? நீயே திருந்தினாலும் சரிதான், ஆனால் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து அவங்க கல்கி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்குமா, உண்மையில சொல்லப்போனால் இந்த குடும்பம் எனக்கு கிடைச்சிருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் தனிமையிலே இருந்து நான் இருந்தனால தான் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான ஒரு ஆள்கிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிருக்குது. இந்த குடும்பத்தோட சேர்ந்து வாழறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இப்போ வசுந்தரா வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணு முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பாருங்க, இந்த சந்தோஷத்துக்காக நான் எதனாலும் நான் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் பொண்ணுக்கு வந்து நீ கோடி ரூபா சேர்த்து வச்சாலும் சரிதான், அது அவளுக்கு தேவை கிடையாது. அவளுக்கு தேவை அன்பும் பாசமும் தான். அதை நாங்கள் கொடுத்தோம், அவள் குணமாயிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க வசுந்தரா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணுக்கு வந்து நான் கோடிக்கணக்கில் நான் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், ஆனால் அவகிட்ட என்னால் வந்து பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஏன்னா என்ன பண்ணுறதுக்கு என்னுடைய பிஸ்னஸ் வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண் கலங்கவும் அப்போ உடனே வந்து ஜானகி மாயா எல்லாரும் பக்கத்தில் வரவும் அப்போ வசுந்தரா வந்து அவங்கக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ மன்னிப்பு கிட்ட அவங்க சொல்கிறாங்க, ஒரு அம்மாவுக்கு அம்மாவா நீங்கள் வந்து என் பொண்ணுக்கிட்ட பாசத்தை காட்டியிருக்கிறீங்க, இதுக்கு மேலே எனக்கு வேற என்ன வேணும்? இந்த மாதிரிக்கு ஒரு குடும்பம் என்கிட்ட இருந்திருந்தேன்னா ஒருவேளை நானும் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒரு தப்பான ஒரு முடிவுக்கு நான் போயிருக்க மாட்டேன்னு என்னமோ, என்ன பண்ணுறதுக்கு என்னுடைய பிஸ்னஸ்லேயே நான் இருந்தனால என்னுடைய கேரக்டர் இந்த மாதிரிக்கு ஆகிப்போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபீல் பண்ணவும் இப்போ ஜானகி வந்து சரி உங்களுடைய நிலைமையும் எங்களுக்கு புரியுது, நீங்கள் வந்து கண்கலங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ சரி சரி வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த பூமி பூஜையை நடத்தலாம் அப்படின்னு வசுந்தரா சொல்லிட்டு இருக்கவும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே பூமி பூஜை நல்ல மாதிரிக்கு நடத்தி முடிக்கவும் ஊர் மக்களும் நல்லபடியாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் இப்போ வந்து ஜானகி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இந்த பூமி பூஜை நடக்கலைன்னா அவர் தன்னுடைய உயிரையே விட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து பஞ்சாயத்துல சொல்லியிருந்தாரு. ஆனா கடவுள் அது மாதிரிக்கு எதுவும் நடக்காம நல்லபடியாவே எல்லாம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க புவனேஸ்வரிகிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, வசுந்தரா புவனேஸ்வரி என்னை மன்னிச்சிரு, என்னுடைய வந்து பிசினஸுக்கு மேலே எனக்கு என் பொண்ணு தான் எனக்கு தேவை, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.
நீ உன் மனசை மாற்றிக்கலாம், ஆனால் எக்காரணத்தை கொண்டு நான் என் மனசை மாற்ற மாட்டேன். அந்த ரகுராமையும் உன் குடும்பத்தையும் பழி வாங்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கள் வசுந்தரா வந்து ரகுராம் கிட்ட வந்து ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாங்க. அப்போ வந்து ரகுராம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இந்த கோயில் கட்டுறதுக்காக நானும் வந்து ஒரு சின்ன உதவி செய்யலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பணத்தை கொடுக்கவும், மேற்கொண்டு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஊர் ஜனங்களும் வந்து அவங்களால முடிஞ்ச பணத்தை எல்லாத்தையும் வந்து ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லைங்கய்யா, இந்த க கோயில் கட்டுறதுக்காக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கை, இதை தயவு செய்து நீங்கள் ஏற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ ரகுராம் பார்த்தோம்னா எல்லா பணத்தையும் வந்து அவங்க வாங்கிட்டுதாங்க. அடுத்ததாக அந்த பணத்தை எல்லாத்தையும் வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகவும், அப்போ புவனேஸ்வரிட்டு இருந்து பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் பணத்தை கொடுத்துருக்குறாங்களோ கோயில் கட்டுறதுக்காக, அந்த பணத்தை அவங்ககிட்ட இருந்து நான் பறிச்சிட போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அது எப்படி முடியும் அப்படிங்கும்போது, அதுதான் நம்ம ஆள் ஒருத்தி அங்கே பார்வதி இருக்கிறாளா, அவளை வச்சு தான் முடிக்கணும், ஏன்னா அவ தான் வந்து அதுக்கு ஏற்ற ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதிகிட்ட வந்து ஒரு சதி திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. பார்வதியும் பார்த்தோம்னா ஏற்கனவே அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கனால அவங்களும் புவனேஸ்வரி போட்ட திட்டத்தில் வந்து அவங்க விழுந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பணத்தை எடுத்துட்டு வா ஜானகி அப்படின்னு ரகுராம் சொல்லவும், உடனே ஜானகியும் வந்து அந்த பேக் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. பார்க்கும்போது அதில் பணத்தை காணலை. பணத்தை காணணும்னு சொல்லுமே எல்லாரும் பதட்டம் அடைகிறாங்க. பணத்தை காணாமல் போனதுக்கு புவனேஸ்வரியும் பார்வதி தான் காரணம் அப்படிங்கிறது மாயா எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்து அந்த பணத்தை அவங்க எப்படி மீட்க போறாங்க, என்ன நடக்க போறேன்னு சொல்லி பார்க்கலாம்.